வீட்டிற்குள் வந்த நபர் அசிங்கப்படுத்திய கதிர். எதிர்நீச்சல் தொடர்கிறது. நேற்றைய எபிசோடில் கதிர் விசாலாட்சிக்கு பட்டுப்புடவை ஒன்றை வாங்கி வருகிறார். அதை பார்த்த விசாலாட்சுமி, இது நான் கட்டக்கூடிய பட்டுப்புடவை மாதிரி இல்லையே தம்பி, சின்ன பொண்ணுங்க கட்டுற மாதிரி இல்ல இருக்கு என்று விசாலாட்சுமி கூற, அப்போது கரிகாலன், என்ன மாமா அறிவுக்கரசிக்கு வாங்கி தர்ற நினப்புல அம்மாவுக்கு வாங்கி வந்துட்டீங்களா அப்படின்னு கிண்டலா கதிர் கேட்க, அப்போது நந்தினி அந்த புடவையை வைத்து விட்டு நாங்க வாங்கி வந்த புடவையை கட்டிக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த புடவையை வாங்கிக்கிட்டு கதிர் இந்த புடவையை வேற யாராவது கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்றாங்க. வெளியில் கரிகாலன், கதிர், ஞானம் அனைவரும் மூவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது கரிகாலன், எனக்கு பசி எடுக்குது, யார்கிட்ட தான் பிரியாணி ஆர்டர் கொடுத்தீங்க, அவங்களுக்கு ஃபோன் செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் பிரியாணியை வர சொல்லுங்க, கொலை பசியாக இருக்குப்பா, ஒரு காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னர் ஞானம் ஃபோன் போட்டு சீக்கிரமாக சாப்பாட்டை எடுத்துகிட்டு வாங்கயா அப்படின்னு சொல்ல, அந்த கடைக்காரர் இறந்து விட்டதால் கடையை மூடிவிட்டதாக சொல்கிறார்கள். இதனால் சாப்பாட்டிற்கு என்ன செய்வது என தெரியாமல் அனைவரும் இருக்கின்றார்கள். அப்போது கரிகாலன், சாப்பாட்டு விஷயத்தில் எதற்கு கௌரவம், பேசாம கௌரவத்தை விட்டுட்டு இவங்ககிட்டே போய் சாப்பிடலாம், விதவிதமாக சமைச்சு வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பராக சாப்பிட்ருக்காங்க, நம்மளும் கௌரவத்தை விட்டுட்டு போய் சாப்பிட்ருவோமே அப்படின்னு கரிகாலன் சொல்ல, உடனே சாமிக்கு பூஜை செய்யப்படப்பட்டு தலை தீபாவளி தளபதியான தர்சன் பார்கவி இருவரையும் ஒன்றாக அமர வைத்து பலகாரத்தையும் உணவுகளையும் பரிமாறுறாங்க. அப்போது நந்தினி தர்சனிடம் பார்கவிக்கு ஊட்டி விடு என சொல்கிறாள். ஆனால் தர்சன் அதெல்லாம் வேண்டாம் சித்தி, என்ன சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த கரிகாலன், ரூமுக்குள் போய் கதவை சாத்திக்கிறீங்க, ஆனால் வெளியில வந்தவனும் ஒன்றுமே நடக்காத மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு கொச்சையாக பேசுகிறாங்க. இதனால் ஆத்திரப்பட்டு பார்கவி மரியாதை இல்லாமல் கரிகாலனை பேசி திட்டி விட்டுறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஆத்திரத்தோட பார்கவி கத்துறா. அப்போ ஜனனி, அவன் ஏதோ லூசு பைய சொல்கிறான், அவனை பற்றி ஏன் உனக்கு நல்லா தெரியுமே, அவன்கிட்ட போய் உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஆத்திரம் குறையாமல் நந்தினி தேவையில்லாமல் இவன் பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பார்கவி சொல்கிறான். அப்போ நந்தினி, கணவன் மனைவிக்குள் அறையில் நடப்பதை பற்றி வேற யார்ட்டையுமே பொது இடத்துல பேசக்கூடாதுப்பா அப்படின்னு கொஞ்சம் சொல்கிறாங்க. இதையடுத்து இன்றைய எபிசோடில் ரேணுகாவின் அம்மா, நந்தினியின் அம்மா இருவருமே தீபாவளிக்கு சீர் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையுமே பார்த்த கதிர், எதுக்காக இப்போ வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு கோபமாக கேட்குறான். உங்களை சத்தம் போட்டு வந்த மாதிரி நந்தினி, ரேணுகா ரெண்டு பேருமே அம்மாவை பார்த்து கீழே இறங்கி அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்குமா இங்கே வந்த அப்படின்னு நந்தினி கேட்குறாங்க. மானத்தை வாங்குறதுக்காக இங்கே வந்தீங்களா அப்படின்னு நந்தினி கேட்குறா. அப்போது நந்தினியின் அம்மா, இந்த வீட்டின் நிலைமை சரியில்லை என்று எனக்கு நல்லா தெரியும், ஆனால் நீ தீபாவளிக்கு துணி வாங்கிய விஷயத்தை கேள்விப்பட்டேன், அதற்காகத்தான் உனக்கு சீர் செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வந்த மாமியார்களை அசிங்கப்படுத்திய கதிர் தொடர்ந்து என்னெல்லாம் செய்ய காத்திருக்கிறார், இந்த பெண்களெல்லாம் என்ன திட்டம் போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மர்மமாகவே இருக்குது. அடுத்து ஆதி குணசேகரன் எங்கே போனாருன்னே தெரியல. திடீர் திடீர்னு அவர் ரொம்ப நாளாக காணாமல் போயிடுறாரு. அதுவும் ஒரு காரணத்துக்காக இருக்கலாம். ஒரு ட்விஸ்ட்டு, மிகப்பெரிய ட்விஸ்ட்டு வரும் காலங்களில், வரும் வாரங்களில் அடுத்தடுத்த எபிசோடுகளில் பரபரப்பை எதிர்பார்க்கலாம். எதிர்நீச்சல் தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.